அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய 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 நம.
ஓம் முருகா.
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 ஓம் அரங்கா.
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 ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் பதஞ்சலியார் தேவாய நம.
ஓம் பதஞ்சலியார் தேவாய நம.
ஓம் ராமலிங்க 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 தேவாய நம.
ஓம் முருகபெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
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 ஓம் குடிலாசான் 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 திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் குடிலாசான் திருவடிகள் போற்றி போற்றி.
சத்குருநாதா, சண்முகநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
சத்குருநாதா, சண்முகநாதா, சாந்த சொரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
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 நாங்கள் கைகளால் செய்த பாவம், சிந்தையால் செய்த பாவம், உடலால் செய்த பாவம், பார்வையால் செய்த பாவம், சொல்லால் செய்த பாவம், செயலால் செய்த பாவம், உயிர்கொலை செய்து புலால் உண்ட அனைத்து பாவங்களையும் நீரே போக்கி எங்களையும் ஏற்றுக்கொண்டு அருள் செய்யுங்கள் தாயே.
நாங்கள் கைகளால் செய்த பாவம், சிந்தையால் செய்த பாவம், உடலால் செய்த பாவம், பார்வையால் செய்த பாவம், சொல்லால் செய்த பாவம், செயலால் செய்த பாவம், உயிர்கொலை செய்து புலால் உண்ட அனைத்து பாவங்களையும் நீரே போக்கி எங்களையும் ஏற்றுக்கொண்டு அருள் செய்யுங்கள் தாயே.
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 குடிலாசான் மேற்கொள்கின்ற அனைத்து அறப்பணிகளுக்கும் நாங்களும் எங்கள் நண்பர்களும் சுற்றத்தாரும் உறவினர்களும் குடும்பத்தார்களும் உறுதுணையாக இருக்க நீர்தான் அருள் செய்ய வேண்டும்.
குடிலாசான் மேற்கொள்கின்ற அனைத்து அறப்பணிகளுக்கும் நாங்களும் எங்கள் நண்பர்களும் சுற்றத்தாரும் உறவினர்களும் குடும்பத்தார்களும் உறுதுணையாக இருக்க நீர்தான் அருள் செய்ய வேண்டும்.
தாயே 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 குடிலாசான் மேற்கொள்கின்ற அனைத்து தர்ம பணிகளுக்கும் பொருளாதாரத்திற்கு உற்ற துணையாக நாங்களும் எங்களை சார்ந்தவர்களும் உறுதுணையாக இருக்க அருள் செய்யுங்கள் தாயே.
தாயே தாயே தாயே. குடிலாசான் மேற்கொள்கின்ற அனைத்து தர்ம பணிகளுக்கும் பொருளாதாரத்திற்கு உற்ற துணையாக நாங்களும் எங்களை சார்ந்தவர்களும் உறுதுணையாக இருக்க அருள் செய்யுங்கள் தாயே.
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 அன்னதானத்திற்கு பொருள் கேட்கும் போது எங்களுடைய சிந்தையாக சொல்லாக செயலாக அரங்கனே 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 நீர்தானப்பா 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 எங்களோடு இருக்க எங்களோடு இருக்க எங்களோடு இருக்க ஆசி கொடுங்கள் தாயே.
அன்னதானத்திற்கு பொருள் கேட்கும் போது எங்களுடைய சிந்தையாக சொல்லாக செயலாக அரங்கனே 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 நீர்தானப்பா நீர்தானப்பா நீர்தானப்பா. எங்களோடு இருக்க எங்களோடு இருக்க எங்களோடு இருக்க ஆசி கொடுங்கள் தாயே.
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 போகும் இடமெல்லாம் போகும் இடமெல்லாம் போகும் இடமெல்லாம் வெற்றி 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 என்று உன் திருவாய் மலர்ந்து ஆசி கொடுங்கள் தாயே.
போகும் இடமெல்லாம் போகும் இடமெல்லாம் போகும் இடமெல்லாம் வெற்றி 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 என்று உன் திருவாய் மலர்ந்து ஆசி கொடுங்கள் தாயே.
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 குடிலாசானுடைய திருவடிகள் கடாட்சகத்தால்
குடிலாசானுடைய திருவடி கடாட்சத்தால் புதிய அன்பர்கள் புதிய அன்பர்கள் புதிய அன்பர்கள் பெருமளவு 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 உணர்வு பூர்வமாய் உணர்வு பூர்வமாய் உணர்வு பூர்வமாய் தொண்டு செய்வதற்கு தொண்டு செய்வதற்கு தொண்டு செய்வதற்கு அனுப்பி வையுங்கள் தாயே.
புதிய அன்பர்கள் புதிய அன்பர்கள் புதிய அன்பர்கள் பெருமளவு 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 உணர்வு பூர்வமாய் உணர்வு பூர்வமாய் உணர்வு பூர்வமாய் தொண்டு செய்வதற்கு தொண்டு செய்வதற்கு தொண்டு செய்வதற்கு அனுப்பி வையுங்கள் தாயே. அனுப்பி வையுங்கள் தாயே.
அனுப்பி வையுங்கள் தாயே.
அனுப்பி வையுங்கள் தாயே.
அனுப்பி வையுங்கள் தாயே.
ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓம் அரங்கா ஓம் அரங்கா ஓம் அரங்கா.
ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் அரங்கா ஓம் அரங்கா ஓம் அரங்கா.